ஹாய் எவ்ரிபடி, நாளுக்கு நாள் அதிகரிக்கும் ரிப்பீட் ஆடியன்ஸ் கூலி படத்துக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தமிழ் படத்தோட போட்டி இல்ல, ஹிந்தி படத்தோட போட்டி இல்ல, இந்தியா படத்தோடய போட்டி இல்ல, ஹாலிவுட் வெளிநாட்டு படங்களுடன் போட்டியிட்டு உலக சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. பல சாதனைகளை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, பல சாதனைகளை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெக்கார்ட் மேக்கரும் அவர் தான், ரெக்கார்ட் பிரேக்கரும் அவர் தான் அப்படின்னு இப்ப தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ எல்லாருமே ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குங்க. 7வது நாள் ரிவ்யூ, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன், திருப்பும் பார்க்கணும் ஆசையா இருந்துச்சு, அதனால திருப்பி வந்திருக்கேன் பாருங்க, 7வது நாளும் திருப்பி வந்திருக்காங்க அப்படின்ற தகவலை பதிவிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 3வது தடையா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல நான் எங்க குலீக்ஸ், அதாவது வேலை செய்யறாங்க ஆபீஸ், அவங்க கூட போனேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் தங்கி இருக்கிற ரூம்மேட்ஸ் அவங்க கூட போனேன் அப்படின்னு. இப்ப நான் எங்க ஊருக்கு வந்திருக்கேன் திருச்சி, அங்க திருச்சியில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் கூட இப்ப நான் போய் வந்திருக்கேன் அப்படின்றது அவர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. 3வது முறையா போயிருக்காங்க. இது மாதிரி எல்லாரும் பாத்தீங்கன்னா 2 முறை, 3 முறை, 4 முறை, 5 முறை அப்படின்னு எல்லாம் அடுக்கிக்கிட்டே போறாங்கப்பா. என்ன நடக்குது? தலைவருடைய படம் அவ்வளவு அற்புதமா இருக்கு. ஒரு தடவை பார்த்தா இன்னொரு தடவை பார்க்கணும் ஆசை வரும், இன்னொரு தடவை பார்த்தா இன்னொரு தடவை பார்க்கணும் ஆசை வருதான். அப்படி ஒரு அற்புதமான படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கொடுத்திருக்காரு அப்படின்றது இந்த பதிவு மூலம் உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யார் யாரெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்களோ அவங்களுக்கெல்லாம் சாணியை வாரி முகத்துல நச்சுன்னு அடிச்சிருக்காங்க பொதுமக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், நீங்க பார்த்து மகிழுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே படத்துல எந்த ஒரு குறையும் கிடையாது சொல்றாங்க. படம் போய் உக்காந்ததும் அப்படியே பார்த்து அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா அப்படின்ற போல எங்களுக்கு ஆயிடுச்சு, அவ்வளவு ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இவங்க லாக் அடிக்குதுன்னு சொன்னாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து கட்டுக்கதை, எல்லாம் எழுதி கொடுத்து அப்படியே பேசினானு பாருங்க, எல்லாருமே ஒரே மாதிரியா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த லாஜிக் இப்போ சொல்றாங்க, லாஜிக் எல்லாம் சொல்றாங்க. முன்னாடி கதை சொன்னாங்க, இப்ப பொதுமக்கள் செருப்படி கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப லாஜிக் சொல்லியிருக்காங்க. லாஜிக் எல்லாம் பார்த்தா படம் பார்க்க முடியாத மட சாம்பிராணி அப்படின்னு நான் சொல்ல வரேன். நீங்க என்ன சொல்ல வரீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, எவன்லாம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தானா அவனுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க பொதுமக்கள். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தமிழ் படத்தோட போட்டி இல்லைங்க, இந்திய படத்தோடைய போட்டி இல்ல, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போயிட்டாரு தலைவர் போட்டி. ஆமாங்க, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கூலி படம் வந்ததும் தலைவர் உலக சூப்பர் ஸ்டாரா ஆயிடுவார் அப்படின்னு. ஆல்ரெடி உலக சூப்பர் ஸ்டார் தான், அது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா அதை பாருங்க, இங்கிலீஷ் படங்களுடைய போட்டியில இருக்காரு. ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்குங்க கூலி. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க, இதாங்க தலைவர். அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டெமன் செலர் இன்ஃபினிட்டி கேஸ்டல், அவங்க பாத்தீங்கன்னா 1,16,63,486 அங்க மலேசியா காசுக்கு வசூல் செய்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல கூலி படம் இருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,02,69,175, இது மலேசியா காசுக்கு அங்க தெருக்கி விட்டுட்டு இருக்காரு. மூன்றாவது இடத்துல ஷேடோ எட்ஜ், அது எவ்வளோ வசூல் பண்ணுச்சு அப்படின்றத நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. 2,74,07,835. வெப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படத்துக்குடைய ரிலீஸ் பண்ணது வெப்பன்ஸ் தான். இப்போ வெப்பன்ஸ் கீழே போயிட்டாரு. இப்போ வந்து புது படம் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த டெமான் சிலை இன்ஃபினிட்டி கேஸ்டல். இது இப்போ புதுசாக வந்ததுனால இப்போ டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்ச நாள்ல அதுவும் கீழே வந்துடும். அதையும் அடிச்சு திம்சம் பண்ணிட்டு தலைவர் முதல் இடத்த பிடிப்பாரு. அதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸை அடிச்சு திம்சம் பண்ணி இப்போ நாலாவது இடத்துக்கு அனுப்பிட்டாரு. வெறும் 8,45,010 அவ்வளோதாங்க வெப்பன்ஸ். அது வெறும் 8 லட்சம் காசு தான் வந்து அங்கே சம்பாதிச்சிருக்கு மலேசியாவில். அடுத்தது அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பேட் கைஸ் 2, ஓகேங்களா. இது 2,97,305 அங்கே மலேசியா காசுக்கு வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தது ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 1,79,317 ரூபாய் வந்து மலேசியன் மணி வசூல் பண்ணி ஏழாவது இடத்துல. எட்டாவது இடத்துல தான் தும்சம் பண்ணி தூக்கி தள்ளி இருக்காரு தலைவர் WAR2. எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 1,47,987. தலைவருடைய படம் கூலி படம் 1 கோடி எங்க இருக்கு, இங்க 1 லட்சம் எங்க இருக்கு. இதாங்க தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இதே WAR2 தலைவர் படத்து கூட மோதாம தனியா வந்திருந்தா வேற லெவல்ல வசூல் பண்ணிருக்குங்க. ஆனா இப்போ எங்க போச்சுன்னே தெரியல WAR2, அவ்வளவுதான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ரெக்கார்டு மேல ரெக்கார்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு வருதுங்க. இப்போ நார்த் அமெரிக்கால பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. 6.4 மில்லியன், அதுவும் யூஎஸ்ஏவில் மட்டும் அவ்வளோ அற்புதமா இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, the power house is igniting storm அப்படின்னு போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. பத்தி எரிஞ்சிட்டு இருக்கான். அது இல்லாமல் பிரேக்கிங் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. அதுதாங்க தலைவர். தலைவர் எப்போதுமே சாதனையாளர் அப்படின்றத எல்லாருமே தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு படைச்சிட்டு இருக்காரு. எங்கெல்லாம் வெளியாச்சோ அங்கெல்லாம் ஆல் டைம் ரெக்கார்டு படைச்சிட்டு இருக்கு. என்ன வெயிட் பண்ணி பாருங்க, இது லாங் டைம் ரன்னிங். கண்டிப்பா ஒரு மாபெரும் கலெக்ஷனை உருவாக்கும். 1000 கோடி கண்டிப்பா இது அடிக்கும் அப்படின்றது ஆல்ரெடி 1000 கோடி அடிச்சிருச்சுங்க. அதாங்க உண்மை. இப்போ நீங்களே பாருங்களேன், லியோ படத்துக்கு பார்த்தீங்கன்னா 404 கோடி அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அதுல தேட்ரிக்கல் அவங்க வசூல் பண்ணது 240 கோடி தான். ஓகேங்களா? ஆனா மற்றதெல்லாம் அவங்க கவுண்ட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணக்குள்ள நம்ம தலைவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ பிஸ்னஸ் அந்த மாதிரி அந்த ரைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 650 கோடிக்கு மேல வந்துருச்சு. அப்போ 600 கோடினே வைங்களா. அப்போ இது இன்னைக்கு நாலே நாள்ல பார்த்தீங்கன்னா 400 கோடி, 404 கோடி ஆல்ரெடி நம்ம கலாநிதி மாறன் அறிவிச்சிட்டாரு. அப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 4 நாள்லயே 1000 கோடி வசூல் ஆயிடுச்சு. அவ்வளவுதான், 1000 கோடி வசூல். அப்ப அதெல்லாம் கணக்கு பண்ணக்குள்ள இதை மட்டும் நம்ம கணக்கு பண்ணக்கூடாதா என்ன? ஏன் தலைவருக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா என்ன? என்ன சொல்றீங்க? 1000 கோடி வசூல் ஆயிடுச்சு நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க? ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா லியோ படத்துக்கு அதெல்லாம் சேர்த்து தான் 404 கோடி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொல்லத்துல எதனா தப்பு இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படம் ஓவர்சீஸ்ல பாத்தீங்கன்னா $19 மில்லியன் வசூல் பண்ணியிருக்குங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் எவ்வளோ அதிரொலி. ஆனா 25 மில்லியன்லாம் வந்து பெரிய விஷயங்க அதெல்லாம். அப்படி மட்டும் சாதனை படைச்சிருச்சுன்னா வேற எந்த படமும் இந்த ரெக்கார்டை தொட முடியாது அப்படின்றது மட்டும் உறுதி. அது மட்டும் இல்லைங்க, அதை நினைச்சிருக்க பாருங்க, தெலுங்குல பாத்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா படம் வந்து 6 நாள்ல பாத்தீங்கன்னா 92% ரிகவரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல் டைம் ரெக்கார்ட். இதுதான் தலைவருங்க. பாருங்க, எல்லா இடத்துலையும் இப்போ தெருக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்குல பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியும். கேரளாவில் ஆல்ரெடி, கர்நாடகாவில் ஆல்ரெடி, இப்போ ஹிந்தியில பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெறும் சிக்ஸா அடிச்சு தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன அதிர்வலை அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கூலி படம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா சொல்லுங்க. நான் அந்த ரிவ்யூவுடைய வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன், நீங்க பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கே புரியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தலைவருடைய அற்புதமான அடுத்த அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.